அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, India's first exclusive Siddha hospital only for women, P C O S Speciality Center, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்கள் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யும் பொழுது கருமுட்டை சரியாக வளராததற்கு என்னென்ன காரணங்கள்ங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ டாக்டரை போய் பார்க்கும்பொழுது உங்கள் கருமுட்டை சரியாக வளரலம்மா, வேற ஆப்ஷன் இல்லை, நீங்கள் வந்து ஒன்று வந்து செயற்கையான கருத்தரிப்பு முறைக்கு தான் போகணும், இயற்கையாக வளர மாட்டேங்குது, ஊசி போட்டாச்சு, மாத்திரை கொடுத்தாச்சு, எதுலேயும் டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லும் பொழுது ஏன் இந்த மாதிரி கருமுட்டை நமக்கு சரியா வளர மாட்டேங்குது, எல்லாருக்கும் நல்லா இருக்கே, எல்லாரும் இயற்கையான குழந்தை பாக்கியம் கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆறு மாசத்துல அடைஞ்சிடுறாங்க, நான் மட்டும் இத்தனை வருஷம் ஆயும் ஏன் எனக்கு கிடைக்கலங்கிறது நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. மாசம் மாசம் பீரியட்ஸ் கரெக்டா வருது, ஆனா கருமுட்டை ஏன் சரியா வளர மாட்டேங்குது, இதுக்கான காரணங்கள் என்னெல்லாம் இருக்கலாம், நீங்க அன்றாடம் உணவுல சில மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது அதை சரியாக நம்ம வந்து உருவாக்கிக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் தான். இன்னைக்கு வந்து முதல் விஷயம், இப்போ ஒரு வேளை நமக்கு தைராய்டு சார்ந்த பிரச்சனை, தைராய்டோடைய அளவு கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கும் பொழுது கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தடிமன், எண்டோமெட்ரியல் திக்கனிங்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து ஒன்று கூடுதலாக இருக்கலாம் இல்லது குறைவாக இருக்கலாம். அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை இருக்கும் பொழுது கரு பதிஞ்சு வளர்றதுல இம்ப்ளான்டேஷன்ல நமக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதனால தைராய்டு ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன். இந்த ஹார்மோன் ஒருவேளை ரொம்ப கூடுதலா இருந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து கருமுட்டை மாசம் மாசம் வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த மாதிரியான ஹார்மோன்கள் சமச்சீரற்ற தன்மையில இருந்தது அப்படின்னு சொன்னா ஒண்ணு கருமுட்டை ரொம்ப லேட்டா வரும், இல்ல அப்படி வந்தாலும் அது தகுதியான முதிர்ச்சியான நிலையோட இல்லாம கருத்தரிக்கக்கூடிய நிலையில இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உடையதாகவும் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை. கூடவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இளம் பெண்கள்ல இருந்து நிறைய நாற்பது வயது பெண்கள் வரைக்கும் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சினைப்பை நீர்க்கட்டின்னு சொல்லக்கூடிய பிசிஓடி, பிசிஓஎஸ் பிரச்சனை. இதுலையும் ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை தான். இதுலையும் கருமுட்டையோடைய அளவு வந்து சரியான அளவாக இருக்காது, சரியா முதிர்ச்சி அடைந்த நிலையில வராது.
இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உணவு முறை, தேவையான ஊட்டச்சத்துக்கள் எடுத்துக்காம இருக்கிறது. இன்னைக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கு நம்ம தயாரா இருக்கமே ஒழிய தேவையான சத்து நிறைந்த உணவுகளை நம்ம சாப்பிட்றோமா? ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கோம், வேலைக்கு போகிறோம், ஒரு டெய்லி ஒரு சுண்டல் சாப்பிடணும், டெய்லி ஒரு கீரை சாப்பிடணும், டெய்லி ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கணும், இது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் மருந்து மாத்திரையை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பாட்டுக்கு பதிலாக ஏதோ ரெண்டு இட்லி கிடைச்சதுன்னா ரெண்டு தோசை, இல்லை கேன்டீனுக்கு போனோமோ ஒரு தயிர் சாதம், இப்படிதான் நம்ம ஓடிட்டு இருக்கோமே ஒழிய கருமுட்டைக்குன்னு தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த உணவை எடுத்துக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் வந்து ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஏழு மணி நேரமாவது தூங்குறோம் அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ளேயே கேட்டுக்கிட்டோம்னா தெரியும், அது இல்லைங்கிற பதில் தான் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா தூக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் ஹார்மோன்கள் சுழற்சியை சீர்படுத்தும். அந்த ஹார்மோன் சுழற்சி சீராக இருந்தால் மட்டும்தான் கருமுட்டையோடைய வளர்ச்சி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தூக்கமுமே வந்து நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு மணிக்கு தூங்கி காலையில பத்து மணிக்கு எழுந்தா கூட போதும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உங்க ஹார்மோன்கள் வேலை செய்யக்கூடிய காலகட்டத்துல நம்ம சரியான தூக்கத்தை கொடுக்கணும். ஒரு பத்தரை மணி இங்க பொழுது படுத்துட்டு காலையில அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் தூங்கணும் அப்படின்னு சொன்னா அந்த தூக்கம் கருமுட்டை வளர்ச்சியை சீர் செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம். இன்னைக்கு வந்து சின்ன வ பிரச்சனை வீட்டில் இருக்கலாம், இல்லை நம்ம ஆஃபீஸில் இருக்கலாம், இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால இருக்கலாம், இல்லை நம்ம சொந்தக்காரங்க ஒன்றும் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்கறதுனால கூட இருக்கலாம். ஆனால் இந்த மன அழுத்தத்தை உள்ளுக்குள்ளே கொண்டு போய் நம்ம ஹார்மோன் சுழற்சியை வந்து அது சீர்கேடு அடைய செஞ்சு அதை தொடர்ந்து கருமுட்டையோட வளர்ச்சி பாதிப்படைகிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். இன்னும் ஒன்று வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நகரங்களில் நல்லா வந்து நாகரிகமான நகரங்கள், பெரிய பெரிய நகரங்கள் வந்து இன்னைக்கு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்கள் மத்தியிலேயே வந்து நிறைய பேருக்கு வந்து புகைப்பழக்கமும் மது பழக்கமும் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதுவும் கருமுட்டையோடைய வளர்ச்சியை சீர்குலைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள், சில நோய் நிலைகள் காரணமா இப்போ வந்து எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாக்லேட் சிஸ்ட் ஒருவேளை ஓவரீஸ்ல இருந்தது, முட்டைப்பையில இருந்தது, ரத்த கட்டியாக இருந்ததுன்னா கருமுட்டை சரியா வராம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பையில நார்த்திசு கட்டைகள், ஃபைப்ராய்டு கட்டிகள் இருந்தாலும் அதை தொடர்ந்தும் கருமுட்டை சரியாக வெளிப்படாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஏதாவது ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர், உதாரணத்துக்கு வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனை, ஹஷிமோட்டோஸ் தைராய்டிட்டிஸ் மாதிரியான பிரச்சனை, இல்லை வந்து நமக்கு வந்து சொரியாசிஸ் மாதிரியான தோல் நோய்கள், இந்த மாதிரியான நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு எதிராக செயல்படக்கூடிய ஆட்டோ இம்யூன் டிசார்டர்லையும் கருமுட்டையோடைய வளர்ச்சி சரியாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நமக்கு வந்து நிறைய மருந்துகள் சில காலகட்டங்களில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. உதாரணத்துக்கு வந்து ஏதாவது ஒரு சர்ஜரிஸ் நம்ம பண்ணியிருக்கலாம், பிரெயின்ல ஏதாவது ஒரு சர்ஜரி நடந்திருக்கலாம், இல்லை நம்ம டிப்ரெஷன் ஆன்சைட்டிக்கு ஏதாவது மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ மூளையிலேருந்து வரக்கூடிய சுரப்பிகளை பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய மருந்துகள் நம்ம ஏதாவது சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னாலும் கருமுட்டையோடைய வளர்ச்சி சீராக இருக்காது. ஒருவேளை அப்படி இருந்ததுன்னா மருத்துவருடைய அறிவுரையை நாடி, இந்த மாதிரி நான் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு கருமுட்டை வளர்ச்சி கம்மியாக இருக்குது, இந்த மாத்திரைகள் எடுத்துக்கிறதுனால இந்த பிரச்சனை இருக்கலாமா அப்படிங்கிறத நம்ம அணுகி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான மருந்துகளை வந்து நம்ம சீர் செஞ்சு கொள்ளலாம். இதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ ஒருவேளை இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பட்சத்தில் அன்றாடம் நான் சின்ன சின்ன விஷயங்களை மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். மருந்து மாத்திரைகள்ங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடியது தான். ஆனால் உணவு முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சித்தர்கள் வந்து எடுத்த உடனே என்னைக்குமே அவங்க சொல்றது வந்து உணவே மருந்து அப்படிங்கிறது தான். ஸோ கீரைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம பெண்கள் யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்துட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி அதை வந்து தேவையான அளவுக்கு அதை வந்து பதனம் பண்ணி நம்ம ஒரு பொரியலாகவோ கடைச்சலாவோ சாப்பிட்றதுக்கு நேரம் கிடையாது. ஆனால் அந்த கீரைகளில் இருக்கக்கூடிய வைட்டமின் சத்துக்கள், ஃபோலிக் அமிலம், மெக்னீசியம் மாதிரியான சத்துக்கள் கண்டிப்பாக கருமுட்டையோடைய வளர்ச்சியை சீர்படுத்தும். உங்கள் ஏஎம்ஹெச் லெவலை வந்து ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். ப்ராப்பராக ஓவிலேஷன் நடக்கிறதுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் பெண்களுக்கு வந்து கருமுட்டையோடைய வளர்ச்சி சீராக இல்லை, சரியா இல்லைன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்களோ, ஏஎம்ஹெச் உடைய அளவு சீராக இல்லைன்னு சொல்கிறாங்களோ, கூடுதலாக இருந்தாலும் சரி இல்லை ரொம்ப குறைவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஜென்ரலாக ஒரு பாசிப்பயிரோ துவரம்பருப்போ சேர்த்து ஒரு சிறுகீரையோ அரைக்கீரையோ இல்லை பொன்னாங்கண்ணி கீரையோ நீங்கள் வந்து நல்லா கடைச்சல் மசியல் மாதிரி பண்ணி ரெகுலராக உணவில் சின்ன வெங்காயம் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் கருமுட்டையோடைய வளர்ச்சி சீராக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய். ஏன் பீர்க்கங்காயை பற்றி மட்டும் சொல்கிறேன்னா நிறைய ஆய்வுகள் இது ஃபர்டிலிட்டிக்காக நம்ம பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து பீர்க்கங்காயில் எப்படி அவ்வளோ விதைகள் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய கருமுட்டையோடைய வளர்ச்சியை சீர்படுத்தக்கூடிய தன்மை பீர்க்கங்காய்க்கு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து vitamin D, vitamin E, vitamin K இது மூணுமே கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான உயிர் சத்துக்களாக சொல்லப்படுது. இது மூணுமே பீர்க்கங்காயில ரொம்ப அதிகமாக இருக்கு. கூடவே இதுல வந்து ஜிங்க் அண்ட் மெக்னீசியம் சத்து இருக்கு. ஸோ ஜிங்க் அண்ட் மெக்னீசியம் இருந்தாலே நம்ம ரத்தத்துல ப்ரொஜெஸ்ட்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோனும் கருமுட்டை நல்லா பதிஞ்சு வளர்றதுக்கு தேவையான ஹார்மோனும் நமக்கு ஈஸியாக கிடைச்சதா அர்த்தம். ஸோ கண்டிப்பாக எம்ப்ரியோவோட டெவலப்மெண்ட், கரு நல்லா வளர்றதுக்கும் அது நல்லா பதிஞ்சு வளர்றதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது இந்த பீர்க்கங்காய்.
கூடவே இந்த கரு தங்க முடியாம போறது, இல்ல கருமுட்டை வந்து ஃபார்ம் ஆகுற மாதிரி ஃபார்ம் ஆகி அழிஞ்சிடுறது, கெமிக்கல் பிரெக்னன்சி, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தடுக்கக்கூடிய தன்மையும் பீர்க்கங்காய்க்கு இருக்கு. ஸோ ஃபெர்டிலிட்டிக்காக ட்ரை பண்ணக்கூடிய பெண்கள், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவங்க பீர்க்கங்காயை அடிக்கடி உணவுல சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய கருமுட்டை வளர்ச்சி படிப்படியாக சீராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருந்துகள் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் உணவு முறை மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பத்தி நீங்க இன்னைக்கு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அறிவோம் ஆரோக்கியம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஆரோக்கியம் குறித்து பல்வேறு தகவல்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஃபேட்டி லிவரை ரிவர்ஸ் பண்ணக்கூடிய யக்ருத் கேர் கஷாயம் எப்படி தயாரிக்கிறது அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த ஃபேட்டி லிவர்னால் என்ன, இதில் என்னென்ன ஸ்டேஜஸ் வந்து இருக்குது, இதற்கான அறிகுறிகள் வந்து என்ன, ஸோ அந்த மாதிரி ஃபேட்டி லிவர் உண்டாகும் பொழுது நம்முடைய கல்லீரலில் என்னென்னலாம் மாற்றங்கள் வந்து உண்டாகுது, இதை வந்து ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான யக்ருத் கேர் கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, இதை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடியது சமீப காலமாக நம்ம நிறைய ரிப்போர்ட்ஸில் வந்து பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காகவோ இல்லை ஒரு நார்மலாக ஒரு நம்ம கம்ப்ளீட் டெஸ்ட் வந்து பாடி டெஸ்ட் வந்து எடுக்கும் பொழுது வந்து இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்ஸில் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது வந்து ஒரு கொசுறு மாதிரி வந்து கொடுப்பாங்க. நிறைய சமயங்களில் ஃபேட்டி லிவர் வந்து பெரிய பிரச்சனை இல்லை, ஸோ எனக்கும் ஃபேட்டி லிவர் இருக்குது, ஸோ அதை பற்றி பெருசாக கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட எண்ணங்கள் இருக்குது. ஆனால் கல்லீரல் அப்படிங்கிறது பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா நமக்கு அது விசிபிளாக ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்லேயோ இல்லை நம்மளுடைய லிவர் என்சைம்ஸோட ரிப்போர்ட்லேயோ தெரியறதுக்கே வந்து நமக்கு அஞ்சுலேருந்து பத்து வருஷங்கள் வந்து ஆகும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நாளடைவில் வந்து அது கல்லீரலோட செயலிழப்பு வரைக்கும் கூட வந்து போகலாம். இன்னும் சொல்ல போனால் அந்த ஃபேட்டி லிவருங்கிற ஒரு கண்டிஷன் வந்து ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து நம்மளுக்கு சர்க்கரை வந்து கண்ட்ரோல் இல்லாமல் போகிறது, அதே மாதிரி ரத்த அழுத்தம், இதய சம்பந்தமான நோய்களுக்கும் இதற்கும் நிறைய தொடர்பு வந்து இருக்குது. உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த ஃபேட்டி லிவரை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இந்த ஃபேட்டி லிவரில் வந்து மூணு ஸ்டேஜஸ் வந்து இருக்குது. ஸோ ஃபேட்டி லிவரில் வந்து நமக்கு லிவரில் இருக்கக்கூடிய கொழுப்போட அளவை பொறுத்து தான் அந்த ஸ்டேஜஸை வந்து பிரிப்பாங்க. நார்மலாக ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்குமே நம்ம கல்லீரலை சுற்றி வந்து கொழுப்புகள் வந்து இருக்கலாம். அதையும் தாண்டி அதிகரிக்குது அப்படின்னா ஃபேட்டி லிவர் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கல்லீரலில் வந்து இருக்கக்கூடிய கொழுப்போட அளவு முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே, அதாவது முப்பத்தி நாலு பர்சன்டேஜ்லேருந்து அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஃபேட்டி லிவர் ஸ்டேஜ் டூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜ் த்ரீ போகுது அப்படின்னாலே நம்ம கல்லீரலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு வந்து அறுபத்தாறு சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும் இது ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இந்த மாதிரி நிலைகளை நம்ம கல்லீரலில் என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு ஃபேட்டி லிவர் அப்படின்னு போடுறாங்க அப்படின்னா நம்ம கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்போட அளவு மட்டும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு, ஐந்து சதவீதத்துக்கும் மேலே அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அடுத்ததாக வந்து நான் ஆல்கஹாலிக் ஸ்டியட்டோ ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். ஸோ இந்த கண்டிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரல் இருக்கக்கூடிய என்சைமோட அளவில் வந்து ஒரு சில மாற்றங்கள் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த கல்லீரல் இருக்கக்கூடிய செல்கள் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கு, வீக்கம் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இந்த கண்டிஷனில் நமக்கு ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கிறதோ, அதே மாதிரி உடம்புல சில அலர்ஜிஸ் வந்து இருக்கிறது, ஸோ ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான தொந்தரவுகளோ இல்லை எண்டோமெட்ரியோசிஸோ, பாடியில் வந்து ஹார்மோன் ரிலேட்டடான சேஞ்சஸ் இருக்கிறது, ஸோ சுகர் கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கிறது, ஃபுட் வந்து கிரேவிங் இருக்கிறது, அதெல்லாமே வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கும். பட் இந்த ஸ்டேஜ்லையும் நம்ம கல்லீரல் வந்து வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்கும். ஸோ அதில் வந்து செல்களில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன், வீக்கம் இருக்கிறதுனால அதனுடைய செயல்திறன் மட்டும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அடுத்த ஸ்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா இந்த செல்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து அந்த வீக்கம் இன்ஃப்ளமேஷன் உண்டாகி அங்கே வந்து ஃபைப்ரோசிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன், அது வந்து ஒரு ஸ்கார் டிஷ்யூ மாதிரி வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த கண்டிஷனை தான் வந்து நம்ம ஃபைப்ரோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த கண்டிஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் சிவியரான ஒரு கண்டிஷன் தான். ஸோ இதில் வந்து என்சைம்ஸ்ல எல்லாமே வந்து நம்ம சேஞ்சஸ் வந்து பார்க்கலாம். இந்த கண்டிஷனையும் நம்ம வந்து சரியாக ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்ததாக இருக்கக்கூடியது லிவர் சிரோசிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன். ஸோ இதில் வந்து அந்த செல்கள் வந்து முழுமையாகவே வந்து ஃபைப்ரோசிஸ் ஆகி, அதாவது ஸ்கார் டிஷ்யூ ஆகி அதனுடைய செயல்திறன் முழுவதுமாக வந்து குறைஞ்சு போய் நமக்கு ஜாண்டிஸ் மாதிரியான தொந்தரவுகளும், உடல் எடை இழப்பு, ஸோ பசியே இல்லாத ஒரு தன்மை, இந்த மாதிரி நிலைகளாக தொடங்கி நமக்கு பாடியில் எக்ஸிமா மாதிரியான கண்டிஷன், கால்கள்லையும் அடிவயிற்று பகுதியிலையும் வந்து நீர் சேகரமாகிறது, அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் வந்து ஒரு சிவியரான ஒரு சிரோசிஸ் கண்டிஷன் நம்ம சொல்லலாம். ஸோ சாதாரண ஒரு ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது முறையாக வந்து நம்ம சிகிச்சைகள் எடுத்துக்கல அப்படின்னா அது வந்து சிரோசிஸ் வரைக்கும் வந்து போகலாம். யாருக்கெல்லாம் இந்த ஃபேட்டி லிவர் அதிகமாக வரும் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து பார்க்கும் பொழுது அதிகமாக ஆல்கஹால் எடுத்துக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். பட் சமீப காலமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறது, அது கூட வந்து ஒபிசிட்டி வந்து இருக்கிறது, இந்த மாதிரியான சில மெட்டபாலிசம் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அன்கண்ட்ரோல்டு சுகர் இருக்குது, ஸோ ரொம்ப நாளாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பாடியில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் வந்து இந்த ஃபேட்டி லிவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கு பரம்பரை காரணமாகவும் வந்து இந்த ஃபேட்டி லிவர் மாதிரியான அவங்களுக்கு இந்த கொலஸ்ட்ரால் மெட்டபாலிசம் அப்படிங்கிறது பரம்பரையாகவே அவங்க உடம்புல பாதிக்கப்பட்டிருக்கும், அவங்களுக்கும் ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் முதல் விஷயம் உங்களுடைய உணவில் அதிகப்படியான கார்போஹைட்ரேட், முக்கியமாக ஃபைன் கார்போஹைட்ரேட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். சாப்பிட்ட உடனே வந்து நமக்கு வந்து அது பிளட்ல சு சுகராக மாறக்கூடிய, குளுக்கோஸாக மாறக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், முக்கியமாக இந்த பேக்கரி ஐட்டம்ஸ், அதே மாதிரி அதிகப்படியான இனிப்பு பொருட்கள், ஸோ சில வகையான ப்ராசஸ்டு ஃபுட், இதெல்லாம் தான் வந்து நமக்கு அதிகமாக வந்து உடனடியாக வந்து நம்மளுடைய ரத்தத்தில் சுகரை இன்க்ரீஸ் பண்ணி அது வந்து ஃபேட்டாக ஸ்டோர் ஆகக்கூடிய ஒரு கண்டிஷன். இது வந்து நமக்கு லிவரில் ஸ்டோர் ஆகும். ஸோ இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து நம்ம தவிர்க்கணும். அதே மாதிரி ஸோ நிறையா ரீஃபைண்டான பொருட்கள், அதுவும் வந்து ப்ராசஸ்டாக இருக்குது அப்படின்னா அந்த விஷயங்களை அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ கூடவே வந்து நம்ம செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கோம், இல்லை வந்து நிறைய வந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம், முக்கியமாக பெயின் கில்லர்ஸும் ஆன்டிபயாட்டிக்ஸோ இல்லை ஸ்டீராய்டு வகையான மருந்துகளையோ வந்து டாக்டர் சொன்ன அந்த நாள் தாண்டியும் வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு இந்த பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன் இருந்தது, ஹெப்படைட்டிஸ் இருந்தாலும் இந்த பிரச்சனைகளோட தாக்கம் வந்து அதிகரிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து ஃபேட்டி லிவர் வரதுக்கான ரீசன்ஸ். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் இந்த ஃபேட்டி லிவர்லேருந்து மீண்டு வர்றதுக்கு நல்ல ஆரோக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட்டும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தன்மை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும். ஸோ ரெகுலராக வந்து நம்ம ஒரு எக்ஸசைஸ் ஸ்கெடியூலை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ நம்மளோட உணவில் நல்ல ப்ரோட்டீனும் நல்ல கொழுப்பு வகைகளும் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் இருக்கிற மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது அவசியம். ஸோ கூடவே சில மூலிகைகளையும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நம்ம எக்ருத் கேர் கஷாயம் அப்படிங்கிற ஒரு கஷாயமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இந்த கஷாயத்தில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிசாலை. ஸோ கரிசாலை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது. அது கூடவே வந்து சீந்தில், அது கூட வந்து நம்ம கடுக்காய் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கீழாநெல்லி. இந்த நாலு மூலிகைகளும் சேர்ந்து நம்ம கஷாயமாக ரெகுலராகவே வந்து எடுத்துக்கலாம். ஸோ கல்லீரலை வந்து பாதுகாக்கிறதுல கரிசாலை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கரிசாலையில் வந்து வேடலோ லாக்டோன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. ஸோ இந்த வேதிப்பொருள் வந்து நம்ம கல்லீரல் செல்களில் வந்து பாதிப்பை அதிகப்படுத்தாமல் அந்த கழிவுகளை முறையாக வெளியேற்றதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கல்லீரல் செல்களை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம கரிசாலை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சீந்தில், சீமின் சீந்தில் வந்து ஒரு பெஸ்ட் இம்யூனோ மாடுலேட்டர்னு நம்ம சொல்லலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டமை வந்து பேலன்ஸ்டாக வச்சு வைரல் இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் நமக்கு தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியும் வந்து கூட. ஏன்னா ஃபேட்டி லிவரில் வந்து செகண்ட் ஸ்டேஜ்லேயே வந்து இன்ஃப்ளமேஷன் தான் வந்து அதிகமாகும். அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து நம்ம சரியாக ட்ரீட் பண்ணாமல் விட்டால் தான் அடுத்த ஒரு கண்டிஷனான ஃபைப்ரோசிஸ்க்கு போகும். ஸோ இந்த சீந்தில் வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அப்படிங்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய டினோஸ்போரின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளும் வந்து நம்ம கல்லீரல் செல்களை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கூட. ஸோ அதனால் நம்ம வந்து சீந்தில் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ அடுத்ததாக வந்து கீழாநெல்லி. ஸோ இந்த கீழாநெல்லி அப்படிங்கிறது வந்து கல்லீரலுக்கான ஒரு மூலிகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நம்ம பாரம்பரியமாக நமக்கு கல்லீரலில் வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்ததோ இல்லை வந்து மஞ்சள் காமாலைக்கோ வந்து கீழாநெல்லியை பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கம் வந்து நம்மளுடைய நாட்டில் வந்து இருக்குது. ஸோ இந்த கீழாநெல்லி ஒரு பெஸ்ட் ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து நம்ம கல்லீரலில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை அதிகமாகி அதனால் உண்டாகக்கூடிய பாதிப்புகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ அதனால் நம்ம வந்து கீழாநெல்லியை வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக வந்து கடுக்காய். ஸோ கடுக்காய் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய செபுலிக் ஆசிட் அப்படிங்கிறது வந்து உடம்புக்கு தேவையான அந்த காயக்கற்ப தன்மையை வந்து கொடுக்கும். காயக்கற்பம் அப்படின்னா வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை வந்து கொடுக்கறதுனால கல்லீரல் செல்களுக்கு வந்து புதுப்பிக்கக்கூடிய அதனுடைய அந்த ரிசைலன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த செல்கள் வந்து மீண்டும் வந்து ஒரு பழைய நிலைக்கு வரதுக்கான ஒரு தன்மையை வந்து நம்ம உடலுக்கு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ஸோ கல்லீரலை வந்து நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இந்த கடுக்காய்க்கு வந்து இருக்குது. ஸோ இந்த நாலு மூலப்பொருட்களும் சேரக்கூடிய ஒரு கஷாயத்தை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபேட்டி லிவரை வந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணலாம். கூடவே வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு முறை, ஸோ வாழ்வியல் முறைகளில் வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு வாழ்வியல் முறை, இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபேட்டி லிவரை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இந்த யக்ருத் கேர் கஷாயம் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். கல்லீரல் செல்களை புதுப்பிச்சு ஃபேட்டி லிவரை ரிவர்ஸ் பண்ணக்கூடிய யக்ருத் கேர் கஷாயம் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். சீந்தில், கடுக்காய், கரிசாலை, கீழாநெல்லி. கரிசாலையும் கீழாநெல்லியும் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ சூர்ணமாக்கி யக்ருத் கேர் கஷாய சூர்ணமாக வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து இப்போ நம்ம கஷாயமாக்கிக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணீரை வந்து நம்ம சூடாக்கிக்கலாம். தண்ணி நல்லா சூடான பிறகு ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு இந்த யக்ருத் கேர் கஷாய சூர்ணத்தை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கஷாயம் நல்லா நாலில் ஒரு பாதியாக வந்து நமக்கு குறையணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். இந்த கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வடிகட்டிக்கலாம்.
இந்த யக்ருத் கேர் கஷாயத்தை வந்து உணவுக்கு அப்புறமா காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது நம்ம கல்லீரல் செல்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டு ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடலாம். ஸோ இந்த மாதிரியான கரிசாலையோ கீழாநெல்லியோ எனக்கெல்லாம் கிடைக்கல டாக்டர் அப்படின்னு சொல்கிறவங்க யக்ருத் கேர் கேப்சூல்ஸ் வந்து நம்முடைய மருத்துவமனையில் கிடைக்கிது. ஸோ அதை நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் உணவுக்கு அப்புறமா ரெகுலராக எடுத்துக்கும் போது கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து நிரந்தரமாக விடுபடலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது Kutty Story. சந்தோஷமா சுமந்தா சுமை கூட சுகம்தான். இதை நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனா சுமக்கிறவங்களுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் இங்க ஒருத்தர் நிஜமாவே சுமையை சுமந்துட்டு போறதையே தன் வாழ்நாளினுடைய பெரிய லட்சியமா நினைச்சு அதுலயே சாதிச்சிருக்காரு. யார் அவரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் வருஷம் நம்ம இந்தியாவினுடைய வட எல்லையில இருக்கக்கூடிய இமயமலை அடிவாரத்துல ஒரு சின்ன குக்கிராமத்துல பிறந்தாரு நாம்கியால் அப்படிங்கிற ஒரு பையன். இந்த பையனுக்கு அந்த இமயமலை அடிவாரத்துல இருக்கிற கிராமங்கள் எல்லாம் அத்துப்படி. ஏன்னா அவங்க அங்க வியாபாரம் செஞ்சுதான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க, அவங்க அப்பா அம்மா எல்லாருமே. அதனால அந்த கிராமங்களுக்கு போறதும் வர்றதும் அவங்களோட அந்த பொருட்களை கொண்டு போய் கொடுக்கறது வர்றதுன்ற அந்த வேலைக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டே இருந்தாரு நாம்கியால். ஆனாலும் இந்த வியாபாரத்துக்காக கிராம கிராமமா பயணப்பட்டாலும் கூட வானலாவ உயர்ந்து இருக்கிற அந்த இமயமலை சிகரத்தை பார்க்க பார்க்க அந்த நாம்கியாலுக்கு ஒரு பெரிய கிளர்ச்சி மனசுக்குள்ள. இவ்வளோ பெரிய மலையா இருக்கே, இப்படி இருக்கே, இவ்வளோ அருமையா இருக்கே, என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மேலே ஏறிடணும் நம்ம அப்படின்னு அந்த மனசுக்குள்ள ஒரு துருதுருப்பு வரும் இல்லையா, அதை யோசிச்சுக்கிட்டே இப்படி இருந்துகிட்டே இருந்தாரு. ஒரு நாள் இரவு அவங்க அம்மா கிட்ட கேட்டாரு, அம்மா நம்மெல்லாம் இப்படி வ வாழ்க்கையை நடத்திக்கிட்டே இருக்கிறோமே, இந்த கிராமத்துல விளைஞ்சதை எடுத்துட்டு போய் அங்க விற்கிறோம், அங்க விளைஞ்சதை எடுத்துட்டு வந்து இங்க விற்கிறோம், இப்படி கொஞ்சம் காசுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோமே, இந்த மாதிரி சிகரத்துல ஏறணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னாரு அந்த பையன். அப்ப அம்மா சொன்னாங்க, தம்பி நமக்கெல்லாம் அன்னன்னைக்கு வாழ்க்கை பாடு, வயிற்று பாட்டுக்கே பொழப்புக்கே சரியா இருக்கு, நீ மலை ஏறணும்னா அதுக்கெல்லாம் பெரிய பயிற்சி வேணும், அந்த பயிற்சியில நீ ஈடுபட ஆரம்பிச்சின்னா இந்த பொழப்பை பார்க்க முடியாது, அப்ப சாப்பாட்டுக்கு என்ன செய்வ, நமக்கு வசதி வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நீ வந்து பயிற்சிக்கு போ அப்படின்னு நான் சொல்லுவேன், ஆனா நமக்கு இருக்கிற வசதிக்கு அன்னன்னைக்கு சம்பாதிச்சாதான் குடும்பத்தை நடத்த முடியும், அதனால அதெல்லாம் நீ கனவு காணாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பேசாம போயிட்டாங்க. இந்த பையனுக்கு கனவு இல்லை, வாழ்க்கையே அதாதான் இருக்கும். அப்படியே முழுக்க யோசிச்சுக்கிட்டே இருந்த பையன் ஒரு பெரியவர்கிட்ட கேட்டான், என்ன பண்ணணும் அப்படின்னு. நிறைய சுமைகளை எடுத்துக்கிட்டு மலை ஏறுறதுக்கு பயிற்சி பண்ணினா அது நிச்சயமா ஒரு நாளைக்கு பலிக்கும் அப்படின்னு சொன்னாரு. இவன் என்ன பண்ணா, ஒரு பெரிய கோணிப்பை முழுக்க கல்லு கருங்கல் இருக்கும் இல்லையா, அதை பூரா எடுத்து நிரப்பிட்டு அந்த கோணிப்பை எடுத்து முதுகுல வச்சுட்டு மலை ஏற ஆரம்பிச்சான். இப்படி ஆரம்பிச்சு போய்கிட்டே இருக்கிற போது ஒரு நாள் ரெண்டு நாள் பல நாள் இப்படி போய்கிட்டே இருந்தது. ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவனை பார்த்து ஏளனமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இருக்கிற வேலை வெட்டியை விட்டுட்டு இந்த மாதிரி மலை ஏறுறேன் அதை ஏறுறேன் இதை ஏறுறேன்னுட்டு வெட்டியா வீணா நேரத்தை போக்கிட்டு இருக்கிறான் உன் பையன்னு அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த ஊருக்கு மத குரு தலாய் லாமா வராரு. அவரு இவனை பாக்குறாரு. இவன் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது, குருவே எனக்கு இது மாதிரி ஆசையா இருக்கு, இந்த மலையை பாக்குற போது அது மேல ஏறணும்னே ஆசை அப்படியே எனக்கு வருது, ஆனா எல்லாரும் என்னை ஏளனமா பேசுறாங்க அப்படின்ன போது அப்ப குரு சொன்ன வார்த்தை தான், சந்தோஷமாக சுமந்தால் சுமை கூட சுகம்தான், இதை மனசுக்குள்ள வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போறாரு. இந்த மந்திர சொல் நாம்கியாலுடைய மனசுல அப்படியே ஆழமா பதிஞ்சிச்சு. எல்லாருடைய ஏளன பேச்சை பத்தியும் கவலைப்படாம அந்த மலை ஏறுற வேலைக்கு அந்த பயிற்சிக்கு போயிட்டே இருந்தான். அதுல என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருஷம் அந்த மலை ஏறுற குழு ஒண்ணு கிளம்பிச்சு. அப்படி கிளம்புற குழுவுல அவங்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்கள், டென்ட் அமைக்கிறதுக்கான பொருட்கள், இதையெல்லாம் மூட்டையா சுமந்துட்டு போறதுக்கு ஆட்கள் வேணும் இல்லையா? அந்த சுமை தூக்குற ஆளாக அந்த பணி நாம்கியாலுக்கு கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷம். இப்ப வேலைக்கு வேலையும் ஆயிடுச்சு, சம்பளமும் கிடைக்க போகுது, நமக்கு பிடிச்ச மலை ஏறுற வேலையும் செய்ய போறோம். என்ன சுமைய சுமந்துக்கிட்டு போகணும், அவ்வளவுதானே. சந்தோஷமா சுமந்தாதான் நமக்கு சும கூட சுகந்தானே அப்படின்னு குரு சொன்ன அந்த மந்திர சொல்ல மனசுக்குள்ள வச்சுட்டு இந்த குழு ஒண்ணு ரெண்டு மூணு நாலுன்னு நிறைய குழுக்களோட பலமுறை ஏறி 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 பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அப்படியே போய்கிட்டே இருந்தது காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷம் அப்ப டென்சிங் ஹிலாரி அப்படிங்கிற ஒரு பெரிய வீரர் வந்தாரு, மலை ஏறக்கூடிய வீரர். அந்த வீரரோட சேர்ந்து இவரும் மலை ஏறுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, ஏழு முறை பயிற்சி செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷம் ரெண்டு பேரும் ஹிலாரியும் இந்த நாம்கியால் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட டென்சிங்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து எவரெஸ்ட் மலை உச்சியில போய் இருந்து அந்த சாதனையை செய்கிறார்கள். டென்சிங் அவரோட பொண்ணு ஆசையா கொடுத்து அனுப்பிச்ச பென்சிலை எடுத்துட்டு போய் எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உச்சியில நட்டு வைக்கிறாரு. அந்த நொடி டென்சிங்களுடைய மனசுல ஓடுனது குரு தலாய்லாமா சொல்லி கொடுத்த சந்தோஷமாக சுமந்தால் எந்த சுமையும் சுகம்தான் என்கின்ற மந்திர சொல் தான். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில ஒவ்வொரு சொல்லை மந்திரமாக எடுத்துக்கொண்டால் எந்த சாதனையையும் சுலபமா செய்யலாம். ஏனென்றால் சந்தோஷமாக சுமந்தால் எந்த சுமையும் சுகம்தானே. சிந்திக்கலாமா? நன்றி.